வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்திற்குள் நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி பணிப்புரை. அதிகரிக்கப் போகும் மின்சார கட்டணம் வெளியாக உள்ள தகவல். கண்களை இமைத்தே நான் தூங்கவில்லை, தமது உடல் நலம் குறித்து விளக்கம் இற்றம். இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதீட்டின் கீழ் செயல்படுத்தப்பட்ட திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து வீட்டு திட்டங்களையும் உரிய காலத்திற்குள் நிறைவு செய்து மக்களிடம் ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அந்த திட்டங்களில் செயற்பாடுகளை ஒரே நிறுவனத்தின் கீழ் மேற்பார்வை செய்யுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். தமக்கென ஒரு இடம், அழகான வாழ்க்கை, தேசிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட ஏனைய வீட்டு திட்டங்கள் குறித்து தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் கடந்த ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்டு இன்னும் முடிக்கப்படாத வீட்டு திட்டங்களை விரைவாக முடிப்பது குறித்தும் இந்த சந்திப்பின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்போது ஆண்டின் முதல் காலாண்டில் மின்சார கட்டணங்களில் பதினொன்று தசம் ஐம்பத்தி ஏழு வீதம் அதிகரிப்பு தேவை என்று சபை தெரிவித்துள்ளது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வெளியிட்டுள்ள ஆவணங்களின்படி இந்த முன்மொழிவு ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்திற்கான மின்சார கட்டணங்களை உள்ளடக்கியது. இது வீட்டு, மத, தொழில்துறை, வணிக மற்றும் பிற நுகர்வோர் பிரிவுகளில் எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் நிலையான மாதாந்திர கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும். இந்த நிலையில் குறித்த முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்படுமாயின் வீட்டு மின்சார நுகர்வோர் அனைத்து நுகர்வு தொகுதிகளிலும் யூனிட் விகிதங்கள் மற்றும் நிலையான கட்டணங்கள் இரண்டிலும் அதிகரிப்பை காண்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உடல் நலம் மற்றும் ஆற்றல் குறித்து எழுப்பப்படும் கேள்விகளுக்கு தி வோல் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இதழுக்கு அளித்த பேட்டியில் விளக்கமளித்துள்ளார். தனது உடல் நலம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த ட்ரம்ப் கடந்த அக்டோபர் மாதம் தான் மேற்கொண்டது எம்ஆர்ஐ ஸ்கேன் அல்ல, மாறாக அது ஒரு சிடி ஸ்கேன் என்று வெளிப்படுத்தியுள்ளார். தேசிய இராணுவ மருத்துவ மையத்துக்கு சென்றபோது இதயம் மற்றும் வயிற்று பகுதியில் மருத்துவ சோதனைகளை மேற்கொண்டதற்காகத்தான் தற்போது வருத்தப்படுவதாக ட்ரம்ப் கூறினார். நான் அந்த சோதனையை செய்து கொண்டது எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு ஆயுதமாக போய்விட்டது. எனக்கு ஏதோ உடல்நல குறைவு என்று மக்கள் நினைக்க தொடங்கிவிட்டனர். ஆனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டார். அவரது மருத்துவர் சான் பார்பபெல்லா கூறுகையில், ட்ரம்பின் இதய ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தவே இந்த சோதனைகள் பரிந்துரைக்கப்பட்டன என்றும் அதன் முடிவுகள் மிக சாதகமாக வந்தன என்றும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை வெள்ளை மாளிகையில் இடம்பெறும் கூட்டங்களின் போதும் அவர் தூங்குவதாக எழுந்த முறைப்பாடுகளை இற்றம் மறுத்துள்ளார். நான் தூங்கவில்லை, வெறும் கண்களை இமைத்தேன் அல்லது கண்களுக்கு ஓய்வு கொடுத்தேன். நான் இமைக்கும் போது யாராவது புகைப்படம் எடுத்து நான் தூங்குவதாக கூறுகிறார்கள் என்று அவர் விளக்கம் அளித்தார். தனது கேட்கும் திறன் சிறப்பாக இருப்பதாகவும் தனது சுறுசுறுப்பிற்கு தனது மரபணுக்களே காரணம் என்றும் அவர் அந்த பேட்டியில் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.